ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான தக்காளி குருமா தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப பக்காவாக இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். ஒரு டைம் இந்த குருமா வச்சு பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் இதே குருமா தான் இட்லி தோசைக்கு செய்வீங்க, அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் ஒரு கால் மூடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்ததாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் அதிகமாக எடுத்திங்கன்னா அதில் பாதி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்கணும். இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும், தனியாக இருக்கட்டும், பார்க்கலாம். அரைச்சதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அன்னாச்சி முக்கு இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் நீல சைஸில் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க, சீக்கிரமே வதங்கிடும். இது ரெண்டும் நல்லா மசிஞ்சு வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் சேர்த்தாலே போதும், குருமா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கறி மசாலா பொடி சேர்த்துக்குங்க. நான் சேர்க்கலை, இது ரெண்டு மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இதை ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலாவை, அதாவது தேங்காய் பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து அரைச்சோம், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா அப்படியே பொங்கி ஊற்றிடும். சிம்மில் வச்சுட்டு மூடிடுங்க. ரெண்டு கொதி வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க, சுவையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தேவைப்பட்டால் மல்லித்தழை கூட போட்டு இறக்கிக்கலாம். இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. இட்லி ஊற்றும் போது அந்த மாவில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இட்லி ஊற்றுனீங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.